வணக்கம். உலகியல், மெய்யியல் இரண்டு இருக்கின்றது. எதில் நம்முடைய கவனத்தை செலுத்துகின்றோமோ, எதில் நம்முடைய உழைப்பை செலுத்துகின்றோமோ அதில் நாம் வளருவோம். அருள் கூர்ந்து உலகியலில் இருப்பவர்களும் மெய்யியலில் இருப்பவர்களும் இதை தனியாக புரிந்து கொள்வது நல்லது. மெய்யியலில் நாம் தொடர்ந்து இயங்கினால் மெய்யியலில் வளர்வோம். உலகியலில் இயங்கினால் உலகியலில் வளர்வோம். நாம் இறைவனை மட்டுமே வணங்கிவிட்டு மெய்யியலில் மட்டுமே இயங்கிவிட்டு உலகியலில் ஜெயிக்க முடியவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. உலகியலிலே மிகப்பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாக ஐஏஎஸ் அதிகாரியாக மாறிவிட்டு நாம் மெய்யியலில் இறைவனை காண முடியவில்லை என்றும் வருந்தக்கூடாது. நாம் எதில் உழைக்கிறோமோ, எதிர் நேரத்தை செலவழிக்கின்றோமோ அதில் தான் நாம் வளர முடியும். எனவே உலகியலில் முயற்சி செய்தால் உலகியலில் வெற்றி பெறலாம், மெய்யியலில் முயற்சி செய்தால் மெய்யியலில் வெற்றி பெறலாம். எனவே மெய்யியலில் முயற்சி செய்துவிட்டு உலகியலில் ஜெயிக்க முடியவில்லை என்று நாம் வருந்தக்கூடாது. உலகியலில் உழைத்துவிட்டு மெய்யியலில் ஜெயிக்க முடியவில்லை என்றும் வருந்தக்கூடாது. எனவே எதில் உழைக்கிறோமோ அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மெய்யியலில் இயங்கக்கூடியவர்கள் மெய்யியலில் வெற்றி பெறுங்கள், உலகியலில் இயங்கக்கூடியவர்கள் உலகியலில் வெற்றி பெறுங்கள். நன்றி.